கத்திரிக்காய் பொரியலை ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். செய்யறதுக்கு நான் கத்திரிக்காய் அன்றைக்கி ஒரு முந்நூறு கிராம்கிட்ட எடுத்திருக்கேன். நாட்டு கத்திரிக்காயாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணல, நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் திட்டமான சைஸ் கத்திரிக்காய் அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். எல்லா கத்திரிக்காகவும் இந்த மாதிரி கட் பண்ணி லைட்டாக உப்பு போட்டு தண்ணியில் அதில் போட்டு வச்சுருங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள், கூடவே இது நல்லா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. சேர்த்துட்டு நல்லா இது இது கூட பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு திட்டமாக ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டில் கத்திரிக்காவை ரெண்டு பக்கமும் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா அதில் ஒட்டிடும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். எல்லா கத்திரிக்காவும் இதை மாதிரி டிப் பண்ணி வைங்க. ஏன்னா நம்ம அப்படியே போட்டு பிசைஞ்சோம்னாக்கா அது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒத்தி வைக்கும்போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. அது அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பரப்பி விட்டுருங்க எண்ணெயை. எல்லா பக்கமும் எண்ணெய் ஹீட்டாகி பரவுன பிறகு ஒவ்வொரு க அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொரு கத்திரிக்காயாக எடுத்து அதில் ஃபுல்லாக தோசைக்கல் ஃபுல்லாக வச்சிடலாம். சிம்மில் தான் வேகணும். ஹையில் வச்சு வேக வச்சிங்கனாக்கா நல்லா இருக்காது. வேகிற வரைக்கும் சிம்மில் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் வேணால் ஹையில் வச்சுக்கலாம். தோசைக்கல் ஃபுல்லாக வச்சிடலாம். இப்போ இதை இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது சாதத்துக்கு, தயிர் சாதம், இது வந்து எல்லாத்துக்குமே காமி எல்லா குழம்புக்குமே காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா கிறிஸ்பியாகிடும் வெந்த பிறகு. ஓரளவுக்கு ஒரு பக்கம் செவந்த பிறகு இப்போ எடுத்து நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லாவே செவந்திருக்குது. இப்போ திருப்பி போட்டுருங்க. நம்ம செவந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துட்டோம்னாக்கா நல்லா இருக்காது. நல்லா இதை வந்து இப்போ ரெண்டு பக்கமும் நான் திருப்பி போட்டுடுறேன். திருப்பி ரெண்டு பக்கம் திருப்பி போட்ட பிறகு கொஞ்சம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக ஆகிற அளவுக்கு இதை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா நான் இப்போ கிறிஸ்பியாக ஆகிடுச்சுது பாருங்கள். நான் கொஞ்சம் சில இதில் வந்து கொஞ்சமாக பூண்டு தட்டி போட்டிருந்தேன். பூண்டும் கருவேப்பிலையும் போட்டு ஃப்ரை பண்ணும்போது அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.